Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்னைக்கு ஒரு பர்ஃபெக்ட் லஞ்சுக்கு நல்ல டேஸ்டியான மஷ்ரூம் தம் பிரியாணியும் அது கூடவே ஒரு சூப்பர் சைடிஷான மஷ்ரூம் மஞ்சூரியன் தான் எப்படி செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஒரு சில டிப்ஸோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மஷ்ரூம் மஞ்சூரியனுக்கு இந்த ஒரு பாக்ஸ் காளான் தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த ஒரு பாக்ஸில் இருக்க காளானை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு காளானை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதான் மஞ்சூரியனுக்கு நல்லாயிருக்கும். அது கூடவே சின்ன சின்னதாக நறுக்குன கொத்தமல்லி, கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், அதுக்கப்புறம் பூண்டு அதையும் சின்னதாக நறுக்கிக்கோங்க. அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கொடை மிளகா. இதோட டீட்டெயில்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வீடியோவோட கடைசியில் போட்டிருக்கோம். இப்போ மஞ்சூரியனோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம காளானை வந்து நல்லா மேரினேட் பண்ணி வைக்கணும். அதுக்கு எடுத்து வச்சிருக்க காளானில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, உங்களுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் காரத்துக்கு ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் இதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மஷ்ரூமில் அந்த போட்டிருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு, அந்த காரம், உப்பு எல்லாமே சேர்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ மேரினேஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு இதை வந்து பிசைஞ்சு வைக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா நமக்கு பொரிச்சு எடுக்கும் போது நல்லா வராது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அந்த ஒவ்வொரு காளான்லேயுமே அந்த மசாலா எல்லாமே வந்து கோட் ஆகுற மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சிடுங்க. இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக அந்த ஊற வச்சிருந்த காளான் எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஆயில் ஊற்றி அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மேரினேட் பண்ணி வச்சிருந்த காளானை தனித்தனியாக வந்து போட்டுக்கிறேன். இப்போ அதை வந்து நல்லா வந்து பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். காளானை போடும்போது தனித்தனியாக வந்து போட்டுக்கோங்க. அப்போதான் இந்த மாதிரி நமக்கு பொரிஞ்சு வரும்போது தனித்தனியாக வரும். இல்லாட்டினா போடும்போதே வந்து சேர்ந்துரும். அப்போ நமக்கு எடுக்கும்போது வந்து தனித்தனியாக வராமல் நமக்கு வந்து கொத்து கொத்தாக வந்துடும். அப்படி வந்தால் மஞ்சூரியனுக்கு நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி தனித்தனியாக வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ பொரிச்சது எல்லாத்தையுமே வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பாக நம்ம மஞ்சூரியன் சாஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு வந்து போட்டுக்கிறோம். இந்த பூண்டு நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிங்கன்னா தான் இந்த மஞ்சூரியனுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நறுக்கலனாலும் லைட்டாக இடிச்சாவது போட்டுருங்க. இப்போ இது கூடவே வந்து ஸ்ப்ரிங் ஆனியன். இந்த மஞ்சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் வந்து தனியாக எடுத்து கொடுக்குங்க. நீங்கள் இது போட்டு செய்யும் போதும் போடாமல் செய்யும் போதும் உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கிறது போட்டுக்கலாம். இதுக்கே இந்த மாதிரி பெருசு பெருசாக நறுக்கி போடுறாங்கன்னா இந்த மஞ்சூரியனுக்கு நமக்கு வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி நம்ம சாப்பிடும்போது இந்த வெங்காயம் இந்த மாதிரி பெருசாக வர்றது வந்து கிரன்ச்சியாக இருக்கும். மஞ்சூரியன் கூட சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டுக்காகவும் தான் இது வந்து பெருசு பெருசாக போடுறாங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் ரொம்ப வதங்கலை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுமே கூட வந்து நம்ம கொடமிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொடமிளகாவும் பெருசு பெருசாக தான் போடுவாங்க.
அதுவுமே அந்த காளான் கூட நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். அதுக்காக தான் இந்த கொடமிளகா இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக தான் பெருசாக போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நீள நீளமாக கீறி கூட நீங்கள் போடலாம். இப்போ இது கூட சாசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் சாசஸ்க்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து க்ரீன் சில்லி சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டொமேட்டோ சாஸோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம ஆல்ரெடி காளானில் பொரிச்சு எடுக்கிறதுலேயே உப்பு போட்டிருக்கிறதுனால இந்த வெங்காயம் குடமிளகாக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டால் போதும், எக்ஸ்ட்ரா வந்து போட தேவையில்லை. நம்ம பொரிச்சு வச்சுருந்த காளானை வந்து போட்டு கிளறி விடலாம். அப்புறம் இதில் ஒரு சின்ன டிப் என்னன்னா, நீங்கள் பொரிச்சு வச்சுட்டு ரொம்ப நேரம் கழிச்சும் இதில் போட்டிங்கன்னா அந்த மஞ்சூரியனோட க்ரன்ச்சினஸ் இருக்காது. உங்களுக்கு மஞ்சூரியன் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் பிடிக்கும்னா பொரிச்சு வச்ச உடனேயே இந்த சாஸ் ரெடி பண்ணி போட்டுருங்க. அது வந்து ரொம்ப ஆறிடுச்சுன்னா நமக்கு நல்லா இருக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டு அந்த மஷ்ரூம் எல்லாமே அந்த சாஸோட நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக வந்து நான் முந்திரி வந்து தூவி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பர்ஃபெக்ட் சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த மஞ்சூரியனை ஒரு பவுலில் போட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம மஷ்ரூம் தம் பிரியாணி செய்யலாம். இப்போ இந்த பிரியாணி செய்கிறதுக்கு நான் ரெண்டு பாக்ஸ் காளான் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் ஃபார்ச்சூன் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கோம். உங்கள் வீட்டில் எந்த பாஸ்மதி ரைஸ் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இதுக்கு தேவையான புதினா, அப்புறம் மல்லிச்செடி, இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் தனி மிளகாய் தூள், வேற எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. அப்புறம் இதுக்கு தேவையான தயிர், அப்புறம் பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் மூணு பச்சை மிளகா, அப்புறம் தக்காளி, அப்புறம் இந்த பிரியாணிக்கு தேவையான பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, இது எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். இந்த இன்க்ரீடியன்ஸோட டீட்டெயில்ஸும் வீடியோவோட கடைசியில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ தம் பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு நான் டவியில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பிரியாணி வந்து நெய்யில் தான் செய்யணும்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நெய்யை ரீப்ளேஸ் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஆனால் நெய் வந்து நான் எந்த இடத்துல ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன், அப்போ ஆட் பண்ணுங்கள், இன்னும் சூப்பராக அந்த சாதத்தோட கலந்து வரும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த பட்டை, லவங்கம், கிராம்புலாம் ஆட் பண்ண போகிறோம். நம்ம பிரியாணி மசாலாலாம் தனியாக எதுவும் ஆட் பண்ணாததுனால நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணுங்க. அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்பைசஸ்லாம் கம்மியாக எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதில் பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், அப்புறம் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயத்தை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை ரொம்ப நல்லா வதங்க விடணுங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பிரியாணியோட டேஸ்ட் அண்ட் கலர் இருக்கும். அதனால இது சீக்கிரமாக வதங்கணும்னு உப்பு போட்டெல்லாம் வதக்க வேண்டாம். உப்பெல்லாம் போடாமல் இந்த ஆயிலே வந்து அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதங்க விடுங்க.
அந்த ஆயிலில் வதங்க வதங்க அந்த வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுதாங்க இந்த பிரியாணிக்கு டேஸ்ட்டும் ஏற்றி கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கிறோம். முன்னாடியே போட்டிங்கன்னா அந்த முந்திரி வந்து கொஞ்சம் ஓவர் குக் ஆகிடும். நீங்கள் இந்த இடத்துல போடும்போது அந்த முந்திரியோட கரெக்டான கோல்டன் கலர் இது கூடவே வந்து வதங்கி கரெக்டாக வந்துருங்க. அதுக்காகத்தான் நம்ம இந்த இடத்துல போட்டு அது கூட வதங்க விடுறோம். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டே இருக்குது. அந்த முந்திரியும் லைட்டாக வந்து கோல்டன் கலரில் ஆகிட்டு இருக்கு. இது கூட மல்லிச்செடியும் புதினாவும் போட்டுக்கிறோம். இந்த மல்லிச்செடியும் புதினாவும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் ஃப்ளேவர் எடுத்து கொடுக்குங்க. அதனால தான் நம்ம வெங்காயத்தோடையே இதை ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளிக்கு அப்புறம்லாம் இதை ஆட் பண்ணிங்கன்னா இதோட ஃப்ளேவர் வந்து அதிகமாக நமக்கு வெளியே தெரியாது. அதனால நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினதுமே இதை போட்டு இது கூட வந்து சேர்த்து வதக்கி விட்டுறணும். நீங்கள் எவ்வளோ புதினா எடுக்கிறீங்களோ அதே அளவு மல்லிச்செடியும் எடுத்துக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி இது கூட போட்டு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூடவே வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் அப்புறம் பச்சை மிளகா தவிர நம்ம வேற எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு கலர் கொடுக்கறதும் இந்த தனி மிளகாத்தூளும் அந்த வெங்காயமும் தான். அதனால உங்களுக்கு கலர் நல்லா வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைனா இப்போ இதில் நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லா கலர் வேணும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுலேருந்து நல்லா கலர் வந்துடும். காரமும் உங்களுக்கு அவ்வளோ இருக்காது. இப்போ இந்த வெங்காயத்தோடையே அந்த மிளகாத்தூள்லாம் சேர்ந்து வரும்போது தான் நமக்கு வந்து கலர் வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்காகத்தான் நம்ம இங்கேயே போட்டு அதை நல்லா வந்து எண்ணெயிலேயே வந்து கொதிக்க விடுறோம். இப்போ அந்த எண்ணெயிலேயே நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு நீங்கள் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து அது அடியில் ஒட்டாமல் வரும். நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சுருந்தீங்கன்னா அது வந்து அவ்வளோவா ஒட்டாது. ஸோ நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சீங்கன்னா நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அந்த இஞ்சி பூண்டு வாசனையும் போனதுக்கப்புறம் நான் வந்து மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை மிளகாவுமே நான் கீரிலாம் போடலைங்க, அப்படியே தான் போட்டிருக்கேன். இப்போ அந்த பச்சை மிளகா கூடயே நான் வந்து தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா ரொம்ப காயாக இருக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப பழுத்தும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் பழுத்து இருந்தால் போதும். அந்த மாதிரி தக்காளியாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப பழுத்த தக்காளி எடுத்தீங்கன்னா கூட நமக்கு பிரியாணி டேஸ்ட் வந்து மாற்றி விட்டுரும். அதனால ரொம்ப பழுக்கவும் கூடாது, ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தக்காளி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளிலாம் போட்டதுனால நமக்கு அடியில் எதுவுமே ஒட்டாது. எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பேக்கெட் தயிர் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு காரம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு தெரிஞ்சால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தயிரையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து கொதிச்சு வரணும். அதுக்கு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அதை கொதிக்க விடலாம். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க காளான் எல்லாமே வந்து நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருந்த ரெண்டு பாக்ஸையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப பெருசாக இருக்கிறத மூணு ஸ்லைஸாக போட்டுட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறத ரெண்டு ஸ்லைஸாக போட்டிருக்கோம். ஏன்னா இவ்வளோ பெருசாவது போட்டிங்கன்னா தான் பிரியாணியில் கரைஞ்சி போகாமல் அந்த காளான் டேஸ்ட் நல்லா வரும். சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா ஃபுல்லாக சாதத்தோடையே கரைஞ்சி போயிடும். இப்போ அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு வந்து போட்டுக்கலாம். ஒருவேளை உப்பு கம்மியாக இருந்தாலும் நம்ம ரைஸ் போட்டதுக்கப்புறம் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் அரோமாலாம் சூப்பராக வந்துருங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு பேருக்கு நாங்கள் இந்த மஷ்ரூம் ரைஸ் செய்கிறோம். அதுக்காக நான் வந்து மூணு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுக்க போகிறேன். அதுக்காக ஆறுலேருந்து ஆறரை டம்ளர் வந்து நம்ம தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கணும். அந்த மூணு டம்ளர் ரைஸுக்கு ஆறு டம்ளர் தண்ணி. அந்த அரை டம்ளர் பார்த்தீங்கன்னா காளானுக்காக. காளான் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. காளான் வந்து சீக்கிரமாக வெந்துருன்றதுனால அதுக்கு நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றாம ஒரு அரை டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறோம். நீங்கள் எந்த மாதிரி ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கோங்க. மூணுக்கு ஆறரையே கரெக்டாக தான் இருக்கும். ஏன் நம்ம அந்த மசாலாலேயே காளானை போட்டு வதக்கலைன்னா காளான் சீக்கிரமா வெந்துடும். அந்த மசாலாலேயே வெந்துடுச்சுன்னா அப்புறம் நம்ம கொதிக்க விட முடியாது. ஏன்னா கொதிக்கும் போது காளான் ரொம்ப வெந்து அது கரைஞ்சு போறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதனால நம்ம வந்து மசாலா கூட அதை சேர்க்காம அந்த தண்ணியும் ஊற்றி அந்த மசாலாவோடலாம் சேர்ந்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து காளானை போட்டுக்கலாம். அந்த வேக்காடு இருந்தாலே போதும். இப்போ மூடி வச்சதுல ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இதுல நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காளானை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது காளான் பிரியாணிங்கிறதுனால காளான் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த காளானோட டேஸ்ட் வந்து அந்த பிரியாணியில் நல்லா இறங்கும். பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய பீஸாக வந்து நான் போட்டிருக்கேன்னு. இந்த அளவுக்கு பீஸாவது போட்டிங்கன்னா தான் அந்த பிரியாணியில் இருக்க காளான் வந்து நல்லா இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் விட்டிங்கனாலே போதும். நமக்கு காளான் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நல்லா வெந்துடும். பாருங்க எவ்வளோ நல்லா வெந்து வந்துடுச்சுன்னு. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை வந்து போட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். அவ்வளோ நேரமாவது ஊறின ரைஸ் நீங்கள் போட்டிங்கன்னா தான் நமக்கு தம் போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால நீங்கள் எப்பயுமே செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த பாஸ்மதி ரைஸை ஊற போட்டுருங்க. இப்போ இந்த பாஸ்மதி ரைஸையும் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ நெய் போட்டால் பிடிக்குமோ அவ்வளோ நெய் வந்து நீங்கள் இந்த இடத்துல போட்டுக்கோங்க.
ஏன்னா சாதத்தோட நமக்கு நெய் வந்து கலந்து வந்தாதான் அந்த நெய் டேஸ்ட் வந்து அந்த பிரியாணியில் வரும். அதுக்காகத்தான் நான் இந்த இடத்துல வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த நெய்யெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் கிளறும் போதே சாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக வந்துடும். இப்போவே உப்பு காரம்லாம் ஏதாவது கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு வேணுன்ற மாதிரி போட்டுக்கோங்க. மூடி தம் போட்டுடலாம். இப்போ இது மூடி ஆவியே போகாமல் நான் வந்து வெயிட் வைக்கிறதுக்கு நான் எங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன உரலை வந்து வச்சிடுறேன். இப்போ எங்கேயுமே ஆவி போகாது. இப்போ இந்த வெயிட்டை வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வந்து விட்டுருங்க. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் குழையாம அந்த அரிசி கரெக்டான பதத்தில் வெந்து நமக்கு தேவையான கலரும் வந்திருக்குங்க. அந்த காளான்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கலராம நல்லா முழுசு முழுசாக நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரியே இருக்குங்க. இப்போ பாருங்க, அடியிலேருந்து கிண்டி எடுக்கிறோம். ரைஸ் பாருங்க எங்கேயுமே உடையலை, அடியில் எங்கேயும் குழையவும் இல்லை. ஒரு perfect mushroom dum biryani ready ஆயிடுச்சுங்க.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.